எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயத்த சொல்ல போறேன். என்ன தெரியுமா? நம்மளுடைய தோல். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும் தோல் வந்து பயங்கர க்ளோ ஆகணும், பிரைட்டாக இருக்கணும், மினுமினுக்கணும், அதுதான் விரும்புவாங்க. அதாவது கருப்பு வெள்ளை விஷயம் இல்லைங்க, அந்த தோல் எப்படி மினுமினுக்குது அதுதான் முக்கியம். கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு காரணம் அந்த தோல் வந்து மினுமினுக்கிறது தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ட்ரைனஸ் அதிகமாக இருக்கும் ஸ்கின்ல. இதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிலி ஃபேஸ்ன்னு சொல்லுவோம், ஆயிலி ஸ்கின் சொல்லுவோம். இதுக்கு காரணமும் நிறைய இருக்குது. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இயற்கையாகவே நம்ம ஸ்கின் வந்து பளபளக்க மினுமினுக்க ஒரு சில சாப்பாடை நம்ம தவிர்க்கணும். முக்கியமாக நான் சொல்கிற ஒரு 5 உணவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சிக்கணும், முடிஞ்சால் தவிர்க்கணும். அது என்னன்னு வரிசையாக பார்த்துடலாமா? முதலாவது பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்கின் அழகாக இருக்க தவிர்க்க வேண்டிய விஷயம் வந்து சுகரி ட்ரிங்க்ஸு. அதாவது சுகர் அதிகமாக கலந்த ட்ரிங்க்ஸு. உங்களுக்கே தெரியும், ஒரு சாதாரணமாக சோடாவில் இருந்து இன்னைக்கு Pepsi, Mirinda, Coca Cola, Mountain Dew அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்துருச்சுங்க. போவண்டோ இருக்குல்ல, அது கூட தான். இதெல்லாம் என்னென்னா சுகர் கண்டென்ட் ஹையாக இருக்குங்க. இப்படி நம்ம இதை அளவுக்கு அதிகமாக குடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது உடம்புல இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய வீக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. இந்த வீக்கம் நாளடைவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் ஸ்ட்ரக்சரில் வந்து ஒரு ரெகுலாரிட்டியை குறைச்சி ப்ரீமெச்சூர், அதாவது இளமையிலே பார்த்தீங்கன்னா முதுமையாக தோணுவாங்கல்ல, ஸ்கின் ஒரு மாதிரி சுருங்கி போகிறது, இதற்கெல்லாம் இது காரணமாக அமையுது. நம்ம உடம்புல எந்தெந்த இடத்துல வீக்கம் இன்ஃப்ளமேஷன் அதிகமாக வந்தாலே செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகி சீக்கிரமே ஒரு வயசான தோற்றத்தை அழிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த சுகரி ட்ரிங்க்ஸை தவிர்க்க முடியாட்டா கூட முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. நம்ம தோலை பால்படுத்துறதுல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்கஹால், சாராயம், ஒயினு, ரம்மு, என்ன வேணாலும் சொல்லலாம், எல்லாமே ஆல்கஹால் தாங்க. சில பேர் பீர் குடித்தா நல்லதான்னு கேட்பாங்க, அதுவும் ஆல்கஹால் தான் கொஞ்சம் இருக்குது அதில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் தவிர்த்துருங்க. குறைச்சிருங்கன்னு சொல்ல மாட்டேன், தவிர்த்துருங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் பொதுவாக உடம்பு ஃபுல்லாக நல்லது கிடையாது. தோலுக்கு எப்படி நல்லது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, தோலில் வந்து டீஹைட்ரேஷன், அதாவது வாட்டர் கண்டென்ட்டை குறைக்கிறதுல அந்த ஆல்கஹால் முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. இது நாளடைவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து ஒரு மாதிரி சுரசுரத்தன்மை, ட்ரைனஸை ஏற்படுத்தி சுருக்கம் விடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் தொடர்ந்து குடிச்சிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வயசான தோற்றத்துக்கு வந்துடுவாங்க. அதனால குடிக்கிறத விட்டுருங்க, தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். மூணாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைசி ஃபுட்டு, ரொம்ப காரமான உணவு. நம்ம அந்த காலத்தில் வீட்டில் செய்த மசாலாவில் ஸ்பைஸாக காரமாக சாப்பிடுவாங்க. நல்ல மிளகு இருக்குல்லையே, அது போட்டு காரமாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க, ஸ்பைஸுன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ சேர்க்குறாங்க, கலப்படங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்பைசி ஃபுட்டு வயிற்றுக்கு நல்லது இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். இது ஸ்கின்னுக்கும் நல்லதில்லை, தோலுக்கும் நல்லதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்பைசி ஃபுட்டு உடம்புல போய் சேரும்போது பல்வேறு விதமான கெடுதல்களை ஏற்படுத்துதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கும் இல்லையா, இந்த சென்சிட்டிவிட்டியை அந்த ஸ்பைசி ஃபுட்டு அதிகரித்து டேமேஜை வந்து அதிகரிக்கிறது. ஒரு சில பேருக்கு ஸ்கின் அங்கங்கே பிரேக் ஆகும்ல, அதுக்கும் இந்த ஸ்பைசி ஃபுட்டு தான் காரணம்ன்ட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்பைசி ஃபுட்டுன்னு சொல்லும்போது வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் முக்கியமாக இறைச்சி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இது கீழே தான் வருது. அதனால் உங்களுக்கு நார்மலாக வீட்டில் செய்த மசாலா ஸ்பைசிக்கு நல்ல மிளகு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆர்டிஃபிஷியலான ஸ்பைசி ஃபுட்டை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா டெய்ரி ப்ராடக்ட்ஸ். இதில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, பால் மற்றும் பால் சம்பந்தமான பொருட்கள். பொதுவாக பால், சீஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேருக்கு வந்து அலர்ஜியை உண்டு பண்ணுங்க. வயிற்றுல கூட ஒத்துக்காது, லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் கூட சில பேருக்கு இருக்கும். இதனால தோலில் வந்து ஒரு விதமான அலர்ஜி வரும். எப்பவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தோலில் ஒரு விதமான அலர்ஜி வந்தால் அது வெளிப்புற தோலில் உள்ள பிரச்சனை இல்லை, உள்ளுக்குள்ள பிளட்ல, அதாவது வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த மாதிரி வரலாம். அதனால பால் உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா தயவுசெய்து அதை அவாய்ட் பண்ணுங்க. எல்லாரும் கிடையாது, ஒரு சில பேருக்கு. இது போக முகப்பரு அதிகம் வருது இல்லையா, அக்னி வல்காரிஸ்ன்னு சொல்கிறோம். இதுக்கும் இந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு ஒரு ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கு. அதனால அதையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுக்காக எல்லாருமே பால் பொருட்களை குறைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. யார் யாருக்கு சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்கோ, யார் யாருக்கு சரியாக ஒத்து வரலையோ அவங்க மட்டும் இதை குறைச்சா போதும். கடைசியாக அஞ்சாவது நம்மளுடைய தோலை பதம் பார்க்கறதுல முக்கியமான உணவு பார்த்தீங்கன்னா சால்ட்டி ஃபுட்ஸு. சால்ட்டி ஃபுட்ஸ்ன்னு சொல்லும்போது நம்ம நார்மலாக சமையலுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுவோம். உப்பு இல்லாத பொருள் குப்பையிலேன்னு சொல்கிற மாதிரி நம்ம உப்பு போட்டு தான் சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ தான் சுரணை நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். இப்படிலாம் சொல்லி உப்பை எவ்வளோ உயர்வாக வச்சுருக்காங்க இல்லையா? ஆனால் நாள்பட நாள்பட உப்பு அதிகமாக இருக்கும்போது பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருதுங்க. அந்த காலத்தில் உடல் உழைப்பு பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் உப்பு எவ்வளோ சாப்பிட்டாலும் தண்ணி குடிக்கும்போது ஸ்வெட்டிங் வழியாக உப்பு வெளியே போயிடும். ஆனால் இன்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கீழே ஏசி ரூமில் வேலை செய்கிறோம், ஸ்வெட்டிங் ஆறதில்லை, உப்பு உடம்புலேயே தங்கிடுதுங்க. இந்த அதிகப்படியான உப்பு பார்த்தீங்கன்னா எது எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண சிப்ஸ் பாக்கெட்டில் சாப்பிடக்கூடிய சிப்ஸில் இருந்து சமையலுக்கு சேர்க்கக்கூடிய பொருட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஃபுட்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சால்ட்டி ஃபுட் தாங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா உடம்புல அளவுக்கு அதிகமாக உப்பு இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிட்டன்ஷன் சொல்லக்கூடிய நீரை பிடித்து வைக்கும் தன்மை உடம்புல அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு ரத்த குழாய்களையும் பார்த்தீங்கன்னா நீரை பிடித்து வைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா பிபி அதிகமாகுது. பிபி அதிகமாகும் போது உடம்புக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருதுங்க. மாரடைப்பு, அப்புறம் ஸ்ட்ரோக், இந்த மாதிரி பிரச்சனை கூட வரலாம். இதனால நம்மளுடைய ஸ்கின் தோலுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு முகத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பஃபினஸ் இருக்கும் இல்லையா? இது காரணம் என்னன்னா தண்ணி அங்கே தேங்கி, அதாவது வாட்டர் ரிட்டன்ஷன் ஆகி இந்த கண்ணு பக்கத்தில் சில பேருக்கு இங்கே சீக்கில எல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிட்டன்ஷன் அதிகமாக இருக்கும்போது ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பஃபினஸ், அதாவது ஒரு விதமான பல்ஜிங் மாதிரி இருக்கும். இதற்கு இந்த உப்பு அதிகமாக இருக்கிறது தான் காரணம். அதனால இந்த பிரச்சனை இருந்தால் தான் குறைக்கணும்னு கிடையாது. நார்மலாக உப்பு எடுத்துக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. அளவுக்கு அதிகமாக உப்பு எடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் கிட்னி கூட பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ உப்பு அதிகமாக சேரும்போது வாட்டர் ரிட்டன்ஷனால நம்மளுடைய ஸ்கின்னும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன அந்த 5 உணவுகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த 5 உணவுல ஆல்கஹால் மாதிரியான பொருட்களை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. மற்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதை நீங்கள் செய்துட்டு வரும்போது உங்கள் ஸ்கின் வந்து நேச்சராகவே இயற்கையாகவே சூப்பராக ஆயிருங்க, க்ளோவாயிடும். ஸ்கின் க்ளோவாகிறதுக்கு கண்ட கண்ட மார்க்கெட்டில் விற்கிற பொருட்களை வாங்கி சாப்பிடணும் குடிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாதுங்க. நேச்சராகவே நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்கின் பயங்கரமாக க்ளோவாகி பிரைட் ஆகும். இது உறுதி. உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் உங்கள் நட்பு சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி உங்கள் எண்ணங்களை கமெண்ட்டில் போட்டிருப்போங்க. ஓகே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.